இதில் பாருங்க, நம்ம msv கிங் ஆஃப் மெலடிட்டேருந்து பிரின்ஸ் ஆஃப் மெலடி எப்படி வந்தார் பாருங்க. தாரரரா தாராரா தாரரரரரீராரா தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு.
அட
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
தேடும் கண் பார்வை. அதுதான் என்ன சொன்னார் msv சார், தம்பி நான் வந்து மெலடி பண்ணுறேன், நீங்கள் ஆர்கனைசேஷன் பண்ணுங்கன்னாரு. அந்த படத்தில் அது ஃபஸ்ட் டைம் ஏவிஎம் கம்பெனிக்கு வந்து நம்ம கோடானு கோடி நன்றியை சொன்னால் கூட பத்தாது. ரிக்வஸ்ட் பண்ண வந்துடுமா, நீங்கள் எதுவுமே புதுசு பண்ணாதீங்க, அவங்க பண்ணதே இன்ஸ்பிரேஷன் பண்ணி பண்ணுங்க. எப்படிங்க நீங்கள் வந்து இதை வந்து நான் இல்லை இல்லை ஜென்ரேஷன் யூத்து அதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டாங்க. இதில் கமெண்ட்ஸே நிறைய பேர் போடுவாங்க, இவங்கெல்லாம் வந்து ஓல்டு ஜென்ரேஷன் அப்படி தான் பேசுவாங்க, இவங்க போடுவாங்க. போனால் போட்டு போட்டு அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், நான் இவங்க ரெண்டு பேரையும் அந்த தட்டில் வைக்கும்போது நான் பார்க்குறேன் எங்கே யார் முன்னாடி
அப்படியே இருக்காங்கல்ல, தராசுல அப்படியே நிக்கிறாங்க பாருங்க.
ரெண்டு அப்படியே தான் அப்படி இதில் பாருங்க, நம்ம msv கிங் ஆஃப் மெலடிட்டேருந்து பிரின்ஸ் ஆஃப் மெலடி எப்படி வந்தார் பாருங்க. தாரரரா தாராரா தாரரரரரீராரா தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு.
அட
நான் இன்னைக்கு இருக்கிற மியூசிக் ஆர்டிஸ்ட் மியூசிக் ப்ரொடியூசர்ட்டு நான் ரிக்வஸ்ட் பண்ண வந்துடுமா, நீங்கள் எதுவுமே புதுசு பண்ணாதீங்க, அவங்க பண்ணதே இன்ஸ்பிரேஷன் பண்ணி பண்ணுங்க.
அதுதான் சொல்றேன் சார். ஆ ம்
இப்போ அந்த சிட்டுக்குருவி சொன்ன பார்த்தீங்களா உங்கள்ட்ட, இதில் பாருங்க, நம்ம msv கிங் ஆஃப் மெலடிட்டேருந்து பிரின்ஸ் ஆஃப் மெலடி எப்படி வந்தார் பாருங்க.
ம் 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 ஆ
தரரரி தர தரரரி தரராரி தரரரா தாராரா தாரரரரீராரா தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தேகின்றது பொன்மாலை நிலா தேயாதது நம் ஆசை நிலா இது வானம் போலே வாழும் பாசம்.
அட ஆஹா.
ஒன்றும் இல்லை, இ மைனர் இது, அது ஏ மைனர் ஸ்கேல்,
ஆ ஆனா என்ன ராகம் இது சார்? இது அது தெரியும், என்ன ராகம் இது?
ஒரே ராகங்க.
நடபைரவி தான்.
நடபெருவி
ஓகே, அவர் வந்து ஒரு சேஞ்சும் கொடுக்கலாம். அதாவது என்னன்னா அந்த ஸ்கேல் அவ்வளோதான்.
இ மைனர்ல பண்ணாரு, அப்படியே ராஜா சார் என்ன பண்ணாரு, அப்படியே ஏ மைனரா மாத்தினார்.
ஓகே, ஸோ வேற எந்த ஜன்னிய ராகம், அதாவது வேற எந்த ராகமும் இதுல மிக்ஸ் ஆகல.
பியூர் அது வந்து
நீங்க இப்ப சொன்னீங்களா கீரவாணிலாம் மிக்ஸ் ஆச்சு அப்படின்னு மட்டும்தான்.
கீரவாணி வந்து பார்த்த ஞாபகம் இல்லையா, அந்த ஒரே இடத்துல அங்கே ஓடிவார்.
ஓகே, இதுல இல்ல. ஓகே, நேரம் வாலிபத்தேன் ஒரு காலம் ஓ, அந்த இடம் மட்டும். ஓகே.
தரவண்டி கீரவாணி பெரிய தேவதை மிக்ஸ் பண்ணி சின்ன விதத்தோட பண்ணி. அதான் சொன்னேனே, அதாவது அந்த ராகம்னு அவங்க ஸ்டாம்ப் பண்ணல, ஆனால் பேஸ் வந்து எல்லாமே நடபெருவி தான்.
ஓ,
நடபெருவியில் வந்து ராஜா சாரும் MSVயும் நின்று கேம் ஆடினாங்க. ஒரு சென்டர் போல் எப்படி எனக்கு ஆளே கிடையாது, நான் தாண்டா ஃபுல்லாக அந்த மாதிரி. அதுக்கு ஈக்குவலான ஒரு ரைட்டிங்கு, அதுக்கு ஈக்குவலான ஒரு சிங்கிங்கு, டிஎம்எஸ்லாம் உயிர் கொடுத்து பாடு பாருங்க. புதிய பறவை எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டுங்க ஆக்சுவலாக. இந்த மெல்ல திறந்துக்கிறதுன்னு ஒரு படம், அதில் வந்து msv சாரும் ராஜா சாரும் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் சார். ம்.
அதாவது கம்போசிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து msv சார், ஆர்கெஸ்ட்ரேஷன் ஃபுல்லாக வந்து இசைஞானி சார். அதில் அந்த தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க சொன்ன வார்த்தை ஆற்றில் போனது தரத்தாரா.
துடிக்க. ஆஹா.
எனக்கு ரொம்ப நாளாக டவுட்டு, இந்த மனுஷன் வந்து எப்படி இது இப்படி ஒரு சாங் எப்படி பண்ணியிருப்பார், இதுக்கு ராஜா சார் வந்து தாரரா தாராரா அவர் செல்லோ டபுள் பேஸ் பூந்துல இருப்பார் ஆர்கெஸ்ட்ரா.
ஆ.
ஏன்னா வெஸ்டர்னில் புலிங்க இருந்தாலும் அப்படி போட்டு அதில் இசைஞானி வந்து அவர் ஸ்டாம்பை குத்திருப்பார்.
ஆமா.
ஆனால் இந்த மெலடி கொடுத்தாதான் அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை ப்ரொடியூஸ் பண்ண முடியும்.
ஆ.
அப்போ அதுதான் என்ன சொன்னார் msv சார், தம்பி நான் வந்து மெலடி பண்ணுறேன், நீங்கள் ஆர்கனைசேஷன் பண்ணுங்கன்னாரு அந்த படத்தில்.
ஆ.
அது ஃபஸ்ட் டைம் ஏவிஎம் கம்பெனிக்கு வந்து நம்ம கோடானு கோடி நன்றியை சொன்னால் கூட பத்தாது. ஏன்னா இந்த ரெண்டு துருவங்களையும் அப்படி கொண்டு வந்து அந்த மெல்ல திறந்த கதவு படத்துலங்க எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு, இந்த மனுஷன் வந்து எப்படி ஸ்டாம்பிங், ஏன்னா MSVயோட ஸ்டாம்பிங் இல்லையே இந்த பாட்டில்.
அப்பா, சீரியஸ்லி.
நான் அந்த பல்லவியில் வருஷம் தான் சரணத்தை கொண்டு வச்சார். அதில் தாரராரராரரா தராரே ராரரி தரராரரி தரானரி என் தேவனாரரா அங்கே வச்சிட்டேன். நாளை இந்த
அதை தான் நான் சொல்றேன். சூப்பர்.
ஜீனியஸுங்க, ஜீனியஸ்.
யா.
இதில் நான் அதனால தாங்க இவங்களை காட்ஸ் ஏஞ்சல்ஸ்னு சொல்கிறேன்.
ஆ.
KV Mahadevan sir, MSV sir, எல்லாம் இவங்க மூணு பேரும் கடவுளோட குழந்தைங்க. ஆக்சுவலாக a human cannot do like this.
கண்டிப்பா.
இது வந்து இல்லைங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், பெஞ்ச் மார்க் ஒரு ட்ரெண்ட் செட்டுன்றது நான் என்ன தான் இருந்தாலும் அம்மா என்ன தான் நீங்கள் வந்து 5 வயசுலேயும் அப்பா வந்து அப்பான்னு தான் கூப்பிட்றீங்க, அம்மான்னு தான் கூப்பிட்றீங்க.
ம்.
50 வயசில் நீங்கள் உங்கள் அப்பா அம்மா எப்படி கொடுப்பீங்க?
அப்பா அம்மா.
மாறுமா?
அதுதான் நான் கேட்குற கேள்வி. மியூசிக்கில் எப்படி வந்து ஒரு அம்மாவோ அப்பாவோ மாறுமான்னு? ஸ்ருதி மாதா லயம் பிதா, மெலடி பிஜிஎம், இது ரெண்டும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அப்பா அம்மா மாதிரிங்க. எப்படிங்க நீங்கள் வந்து இதை வந்து நான் இல்லை இல்லை ஜென்ரேஷன் யூத்து அதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேங்க. சும்மா ஜனங்க டேஸ்ட்டு மாறி போச்சு அதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து அந்த ஸ்டாண்டர்டு கொண்டு வந்தீங்க பாட்டை.
கண்டிப்பா.
இது ரொம்ப ஒரு வருத்தகரமான சம்பவம். நீங்கள் எல்லாம் அதாவது இப்போ இதில் கமெண்ட்ஸே நிறைய பேர் போடுவாங்க, இவங்கெல்லாம் வந்து ஓல்டு ஜென்ரேஷன் அப்படி தான் பேசுவாங்க, இவங்க போடுவாங்க. போனால் போட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி மியூசிக் கேட்கறதுலாம் இவங்களுக்கு கொடுப்புன்னு இல்லை, பொறுமையும் இல்லை. ஆனால் சில யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, சில யங்ஸ்டர்ஸ் தேடி தேடி கண்டுபிடிக்கிறாங்க. இப்போது நான் வந்து என்கிட்ட நான் அந்த 2 இன்டர்வியூ கொடுத்தேனே, அதில் ஒரு 2 பேர் ஃபேஸ்புக்கில் வந்து அவங்க சொன்னாங்க, சார் எப்படி சார் நாங்கள் தெரிஞ்சுக்காமல் போனோம், நாங்கள் இந்த ஒரு பையன் ஓப்பனாக சொன்னாங்க, சார் நாங்கள் வந்து இப்போ இருக்கிற one of the music directors வந்து நாங்கள் வந்து இன்ஸ்பயராக எடுத்து பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போய் தேடணும் சார் என்ன. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு நான் தான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. இன்றைக்கி வந்து மீடியா வந்து இப்போ பாருங்களேன், இப்போ நான் இதை சொல்கிறதுக்கு வந்து இவ்வளோ மீடியாஸ் எனக்கு இருக்குங்க. இன்றைக்கி தாங்க இது இருக்குது. நான் 49 ஏஜில் தான் நான் சொல்கிறேன். இது திருப்பி நான் சொல்கிறேன், என்னுடைய வயதும் ஒரு காரணம். அந்த எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொன்னால் தான் இப்போ நீங்களே அதை ஒத்துப்பீங்க.
கேட்பாங்க. கரெக்ட்.
இல்லைன்னா நான் 20 வயசுல சொன்னால் என்ன பண்ணுவீங்க, ஜஸ்ட் லைக் தான் நீங்கள் கடந்து போயிடுவீங்க. சரியா சின்ன பையன் தான் சொல்கிறான் போயிடுவீங்க. ஸோ இப்போ இந்த மியூசிக்கோட மகத்துவத்தை வந்து நம்ம இப்படி சொல்லி புரிய வச்சா, டேய் இவ்வளோ மேட்டர் இருக்காடா, இவ்வளோ முதல்ல இவ்வளோ ஃப்ரேசிங்கே கிடையாதுங்க. சரணத்தில் எவ்வளோ வேரியேஷன் வச்சுருக்காரு பாருங்கள். நம்ம கேட்குறதுக்கும் அவ்வளோ கமர்ஷியல் என்ன இல்லை இந்த பாட்டில், என்ன ஒரு மெலடிங்க.
பியூட்டிஃபுல்.
அதனால தான் கிங் ஆஃப் மெலடிங்க. அந்த கிங் ஆஃப் மெலடி கூடயே ட்ராவல் பண்ணி தான் அவர் பிரின்ஸ் ஆஃப் மெலடின்னு வந்தார்.
சார் ஆக்சுவலி இன்னும் ஒரு, அதாவது ஒரு ஜாம்பவான் அப்படின்னா இவங்கெல்லாம் தான் இண்டஸ்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுட்டு இருந்தாங்க அந்த டைமும் சரி, இப்பயும் அவங்க மறைவுக்கு அப்புறமும் ஆள்றாங்க அப்படின்னா எஸ்பிபி சார் ஒருத்தர். அவர் வந்து அதாவது அவருக்கு நீங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவரும் நீங்க காம்போல 1000 பாடல்களுக்கு மேல நீங்க பண்ணியிருக்கீங்க. அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். எங்களுக்குலாம் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல. 1000ங்கிறதெல்லாம் வந்து it's a huge. இப்போ 10 நாள் ஒரு படம் ஓடுதே இல்லை 10 அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஸோ 100ங்கிறது இன்னும் பெரிய விஷயமா இருக்கு. 1000லாம் தொடவே முடியாத ஒரு இடமா இருக்கு. ஆனா அத்தனை பாடல்கள் பண்ணியிருக்காரு அவரு உங்க கூட சேர்ந்து. அது மட்டும் இல்லாம அவரும் சரி, MSV சாரும் சரி, இசைஞானியும் சரி, அவங்க எல்லாம் சேர்ந்து அத்தனை விஷயத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகான விஷயம் படைப்புகளை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த காம்பினேஷன்ல ஏதாவது ஒரு பாடல் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
ஆமாம், 3 சாங் சொல்கிறாங்க.
ஆ
எனக்கு ரொம்ப பிடிச்சமான சாங்.
ஆ
அதாவது நான் வந்து எஸ்பிபி சார் கூட நான் வேலை செஞ்சது வந்து கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய கௌரவம், பிச்சைன்னே சொல்லலாம். அதை கடவுள் போட்ட பிச்சை எனக்கு. என்னென்னா, இந்த 1000 பாட்டு பக்தி பாட்டு நான் பண்ணும்போது நான் பாடுற ஸ்டைல் நம்மள அறியாமே சில நேரம் msv சார் ஸ்டைல் வரும்.
ஓகே.
ஏன்னா எங்கள் அப்பா msv சார் கூட இருந்தனால எங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் msv ரிசம்பிளன்ஸ்னால எஸ்பிபி சார் சொல்லுவார், டேய் நீ ட்ராக் போடும்போது அப்படியே msv சார் மாதிரியே இருக்குடா பாடும்போது, அந்த டிம்பர் சொல்லுவார் அவர்.
ம். <laughs> ஓகே.
அந்த சங்கதியை நம்ம அது மாதிரியே பாடுவோம். ஏன்னா சில ராகங்கள் வந்து அவரை நம்மள அறியாமலே வந்து அவரோட இன்ஸ்பிரேஷன் நமக்கு வந்துடும்.
வரும் வரும்.
அப்போது msv சார் சொல்லுவார், நான் சொல்லுவேன் சார் என்ன பாட்டெலாம் பாடுறீங்க சார், நான் வந்து சொல்லுவேன் அவர்கிட்ட, சரி உனக்கு என்னடா பிடிக்கும் நான் பாடலாம் அவர் கேட்பார் ஃப்ரீ டைமில் இருக்கும்போது. அப்புறம் சார் 3 சாங் நீங்கள் msv சார் பாடினது வந்து அல்டிமேட் சார்.
அடிச்சுக்கவே முடியாது. ஆ.
எல்லாரும் வந்து நீங்களே கூட நினைப்பீங்க நான் இந்த பாட்டு அந்த பாட்டுன்னு சொல்லுவீங்க.
ஆ.
நான் சொல்கிறேன் சார், 3 சாங் நீங்கள் அவருக்கு பாடினதில் வந்து அதாவது அவரோட கம்போசிங் வந்து 100% இல்லை சார், 200% ஜஸ்டிஃபை பண்ண சாங்னு சொல்லுவாங்க. என்ன பாட்டுனா, கம்பன் ஏமாந்தா இளம் கன்னியரை ஒரு மழலை என்றாலே தரரி தராரி.
ஆ. <laughs>
அந்த மூணுலேயே பேர் அப்படியே நீங்கள் அந்த பாட்டில் தெரியும் எப்படி அந்த கம்பன் ஏமாந்தான்ற வார்த்தையிலே அந்த கம்போசிங்கும் அந்த அதே மாதிரி வானிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா இந்த பாட்டு பாட்டு அப்படின்னு நான் சொன்னேன் சார்.
ஆ.
ராகங்கள் 16 உருவான வர சார் அதில் சரணம் பாருங்க.
ஆ.
கலை மீது தான் மீட்டும் சுகமான வீணை தரராரி தரராரி தரராரி.
ஆ.
எந்த கம்போசரும் ஒரு பாட்டு லேண்ட் பண்ணும்போது நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒன்று டானிக்கில் லேண்ட் பண்ணுவாங்க, இல்லை பாலை லேண்ட் பண்ணுவாங்க.
ஆ. ஓகே. ஆ.
இவர் msv ராஜா சார் எப்படின்னா, msv சார் அவரும் காலை லேண்ட் பண்ணுவாங்க, தாலை லேண்ட் பண்ணுவாங்க. கொஸ்டின் மார்க் அதெல்லாம் ஆக்சுவலாக சொரப்பிரகாரம் பார்த்தீங்கன்னா தாரா ரா கொஸ்டின் மார்க் அது ஆக்சுவலாக நான் எக்ஸ்கிளமேட்டரி சொர சங்கீத ஸ்வரத்துலேயேங்க ஒவ்வொரு ஸ்வரத்துக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது.
ஓகே. ஆமாம் மாமா.
இப்போ ரா ரா ரிலாக்ஸேஷன், கா ஆ ஏகாந்தம், மா வா பா தா வேர் நீ ஹவு.
ஆ. ஆ.
இந்த ஸ்வரத்துக்கு பாருங்க, ஸ்வரத்துக்கு டெஃபினிஷன் கொஸ்டின் ஆக்சுவலாக வேர் how when இதெல்லாம்.
புரியுது புரியுது. யா. ஆ.
இவர் கலை மாது தான் மீட்டும் சுகமான வீணை தரிராரி தரராரி தரராரி கா தரேரார தரராரி நாரி தானான ஆதார ஸ்ருதி கொண்ட வீணையம்மா.
ஓகே.
பாலு சாரு தரே ரார தரநான தான ரரே ராரே தாராரி தாராரி தாரரே ரே ரே.
ஆ. ஆ.
ரே பா அப்படிங்க யாரால அப்படி யோசிக்க முடியும்?
ஐயோ, லெஜெண்ட்ஸ் ஒன்ஸ் லிவ்ட், அவ்வளவுதான்.
இப்போ இந்த நான் ஏன் king of melody, prince of melody Raja sir தர ரர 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 தர ரர ரர செண்பகமே இங்கேருந்து ட்ராவல் பாருங்க.
ஆ ஆ ஆ
அதாவது இன்ஸ்பிரேஷனுக்கும் காப்பிக்கும் இதுதான் வித்தியாசம்.
ஆ
இன்ஸ்பிரேஷன் இதுதான் இன்ஸ்பிரேஷன்.
ஆ
அந்த கிங் ஆஃப் மெலடியோட ஃபுட்பாத்லேயே போயிட்டு இவர் அங்கேருந்து தூக்கி வந்தாருங்க. அதை எனக்கு என்ன தெரியுமா சந்தோஷம், இந்த R&D பண்ணும்போது நான் இவங்க ரெண்டு பேரையும் அந்த தட்டில் வைக்கும்போது நான் பார்க்குறேன் எங்கே யார் முன்னாடி
ஆ ஆ அப்படியே இருக்காங்கல்ல, தராசுல அப்படியே நிக்கிறாங்க பாருங்க.
ரெண்டு அப்படியே தான் அப்படி முடியலங்க.
ஆ
ஏன்னா சத்தியமாக சொல்கிறேங்க, சோறு வேணாம், தண்ணி வேணாம், எதுவுமே வேணாங்க. நான் இன்றைக்கி எவ்வளோ பேர்ட்ட சொல்லுவேன், ஆல்கஹால் அடிக்டாக இருக்காங்களா, ஆல்கஹால் அடிக்டாக எல்லாருக்கும் இந்த பழக்கத்தை ஏற்றி கொடுங்களேன். இந்த மியூசிக் கேட்குற பழக்கத்தை இவங்க ரெண்டு பேர் மியூசிக் கேட்டாங்கன்னா
கண்டிப்பா sir, music is an addiction sir.
இல்லைங்க, அவங்களால போகவே முடியாதுங்க. ஏன்னா இந்த அப்படியே அந்த ட்ரெயின் ஆயிடுவாங்க. அதில் எனக்கு மற்றவங்க மேலே ஹேட்டர் கிடையாதுங்க. நான் திருப்பி சொல்கிறேன், see everyone has a talent. யாருமே ஸ்பார்க் இல்லாமல் ஜெயிக்க முடியாது. நம்ம அனி ப்ரோவாக இருக்கட்டும், ரஹ்மான் சார் இருக்கட்டும், ஹாரிஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஒவ்வொரு துறையில் சிறந்து விளங்கின ஆட்கள். அதில் நான் டவுட்டே கிடையாது. ஆனால் நான் ஏன் இதில் டிஃபர் பண்ணுறேன்னா, நிறைய பேர் எனக்கு அந்த ஃபோன் கிளாஸ் நிறைய பேர் பேசுனாங்க. நீங்கள் நான் சொல்கிறேன், சி இது என்னோடய வியூ. நான் வந்து R&D பண்ணதில் இந்த மாதிரி ஒரு அனலைசேஷன் வந்து எனக்கு வேறு யார்கிட்டையும் கிடைக்கல.
ம்
ஆக்சுவலாக சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை கேட்கவே இல்லை. நான் என்ன சொல்கிறேன், ilayaraaja சார் வந்து 1000 படம் பண்ணார். 5000 ஒரு படத்தில் 5 பாட்டே அவர் ஹிட் பண்ணார். அந்த படம் காணாமல் போயிருக்கு, ஸ்டில் அவருடைய பாடல் வந்து இன்னும் போயிட்டே இருக்குது.
நிக்குது,
அதே மாதிரி msv சார்தும் சில படங்கள் காணாமல் போயிருக்கலாம், ஆனால் அவரோட பாட்டு வந்து ஸ்டில் ஸ்டாண்ட். இன்றைக்கி வந்து இவ்வளோ விஷயங்கள் நம்ம தேடுற லெவலுக்கு வந்து அவங்க வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. அவ்வளோ மியூசிக் இருக்குங்க அது உள்ள.
போயிருக்காங்க.
நான் இன்றைக்கி சொல்கிறேங்க, ilayaraaja சார் msv சாராலே இந்த இன்ஸ்பிரேஷன் காலமில் நீங்கள் வேறு எங்கேயுமே போகாதீங்க. 30 வருஷமாக I am surviving in this devotional field. இன்றைக்கி வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் என்ன ஏர்ன் பண்ணுவானோ அதை தான் நான் ஏர்ன் பண்ணுறேன் இன்றைக்கி என் மியூசிக் ஃபீல்டில். இன்றைக்கி நீங்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க ஜென்ரலாக, மியூசிக் எப்போவுமே சைடில் வச்சுக்கோங்க, என்றைக்குமே கையில் நிரந்தரமாக ஒரு வேலை. எங்கள் அம்மா இதை சொல்லுவாங்க என்கிட்ட. நான் கெமிஸ்ட்ரி கிராஜுவேஷன் முடித்தோடனே ரான்பேக்ஸில் வேலை கிடச்சிது எனக்கு.
ஓ
ரான்பேக்ஸில் வந்து நான் குவாலிட்டி கண்ட்ரோல் எக்ஸிக்யூட்டிவ். அப்போது நான் இந்த மியூசிக் எடுக்க போகிறேன்னா எங்கள் அம்மா ஒரு யார் சொன்னான், டிசைட் பண்ணிட்டு எடுத்துக்கோ, ஏன்னா உங்கள் அப்பா, ஏன்னா எங்கள் அப்பா காலத்தில் அவ்வளோ காம்படிஷன் இருந்தது, அதனால் இது ஃபீல்டில் காம்படிஷன் ஜாஸ்தி. நான் சொன்னேன் இல்லைம்மா, ஏன்னா எனக்கு நான் 5 வயசுலேயே கிளாசிக்கல் படிச்சிட்டேன், நல்ல ஸ்ட்ராங்காக ஃபவுண்டேஷன் போட்டுவிடும்.
ஆ
அதனால தான் இன்றைக்கி நான் யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், வெஸ்டர்ன் படிங்க வேணான்னு சொல்ல, ஆனால் அதுக்கு ஈக்குவலாக கிளாசிக்கலையும் படிங்க.
ம் கண்டிப்பா
ஏன்னா கர்நாடிக் மியூசிக் படித்தா தான் நீங்கள் வந்து ஸ்டாண்டே பண்ண முடியும்.
கண்டிப்பா.
இன்றைக்கி msv சாரும் சரி, ilayaraaja சாரும் சரி, அவ்வளோ படம் பண்ணதுக்கு காரணமே வந்து அவங்களுக்கு வந்து அந்த classical depth.
Foundation, yes yes definite.
Raja sir வந்து கிளாசிக்கல் கற்றுண்டாருமா, இனிஷியலாக வெஸ்டர்ன் டோரில் தான் வந்தார்.
ஆமா. ம்
ஆனால் அவர்கிட்ட அந்த ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் வருஷமே நல்ல கங்கை கரை மன்னடியெல்லாம் பண்ணார், நாதன் விழுந்தரி பண்ண ஸ்ரீரஞ்சனியில்.
இசையரசிலாம் பண்ணார் அப்போ தான் தாய் மூகாம்பிகையில். கிளாசிக்கல் தெரியாமலாம் பண்ண முடியாது. அவர் நல்லா கற்றுண்டார் கிளாசிக்கல். அதுதான் நான் சொல்கிறேன், இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸுக்கு டைம் இருக்குமா?
ம்.
டெக்னாலஜி உங்களுக்கு அந்த மாதிரி இருந்ததா? இன்றைக்கி எங்கே நிம்மதி வந்து 55 மியூசிஷியன்ஸ் வச்சுன்னு msv சார் உயிரை விட்டு பண்ண கம்போசிஷன், டிஎம்எஸ் சார் உயிரை விட்டு ஒத்தர் தப்பு கூட திருப்பி பாடணும்.
ஆ.
கௌரவம் படம்லாம் எப்படிமா லாஸ்ட் கிளைமேக்ஸில் யோசிச்சு பாருங்க. அந்த அந்த மியூசிக் அறிவினை கொடுப்பதோ துரோணரின் கௌரவம், விஷுவல் பண்ணலாமா? விஷுவல் இல்லாமல் நடிச்சவங்க டிஎம்எஸ் சாரும் msv சாரும். அதனால தான் நான் ஸ்டாம்பிங் கொடுக்குறேன் அவங்களுக்கு கம்போசர்னு. ஏன்னா இனிமே தான் பண்ண போகிறாங்க பிக்சரைசேஷன், இனிமே தான். இப்போ சொல்லுவாங்க குரோமேட்டிக் சேலஞ்சுக்கு, யார் அந்த நிலவு ஏன் இந்த கனவு, இதோட ஒரு குரோமாட்டிக் கம்போசிஷன் தான் ஒன்று. அப்போ சிவாஜி சார் வந்து மண்டையை பிச்சுனாராம், என்னையா இப்படி கம்போஸ் பண்ணுறார் பாட்டு, இப்படி பாடுறார் டிஎம்எஸ், எப்படியா நான் நடிக்கிறது?
ஆ. ஓ,
ஒரு வாரம் வீட்டில் குட்டி போட்டு போன மாதிரி சுற்றுந்தாராம். அப்போ தான் CV Rajan சொன்னார், சார் ஒன்றுமே வேணாம், ஒரு மஃப்ளர் ஒன்று போட்டுவாங்க, சிகரெட் ஸ்டைலாக. அதுதான் ரஜினி சொன்னார், நான் ஸ்டைல் பண்ணனே கிடையாதுங்க, சிவாஜி சார் தாங்க ரியல் ஸ்டைல் பண்ணுன்னு சொன்னார். ஒன்று சொல்கிறாங்க, இனிமேல் அந்த மாதிரி ஒரு நடிகன் பிறக்க முடியாது, இனிமேல் அந்த மாதிரி ஒரு கம்போசர் திருப்பி வர முடியாது, இனிமேல் அந்த மாதிரி ஒரு ரைட்டர் வர முடியாது. இதுதான் விஷயம். நம்ம வந்து இப்போ நான் தான் என்ன நிறைய பேர் கேட்பாங்க, உங்களுக்கு சினிமா பண்ண ஆசை இல்லையா, ஏன் நீங்கள் விட்டீங்கன்னு. எனக்கு ஆசையே இல்லை. எனக்கு வந்து அது பெருசாக டிசப்பாயின்மெண்ட் கிடையாது. சினிமாவில் பண்ணால் தான் நீங்கள் வந்து அதை பிரிச்சு devotional. I am still doing lot of experiments. Okay, அது வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு தான் ரீச் ஆகும், எல்லா ஜனங்களுக்கும் ரீச் ஆகாது. ஏன்னா நம்ம ஹிந்து டிவோஷனல் பண்ணுறதுனால only Hindus can enjoy that songs. Okay. ஆனால் இதில் நாங்கள் சம்பாதிக்கவும் சம்பாதிச்சுட்டு இதில் நாங்கள் என்ன வேணுமோ அதை நாங்கள் வந்து நாங்கள் ஹாப்பியாக பண்ணிக்கிறோம்.
கரெக்ட். அனுபவிக்கிறீங்க அந்த சந்தோஷத்தை.
அதை நாங்கள் போதும். That enjoyment cannot give any joy.
S.
என்ன இப்போ ஒரு கோடி பேர்ட்ட ரீச் ஆகிறவன் வந்து ஒரு 10 லட்சம் பேர்ட்ட ரீச் ஆவான். அந்த 10 லட்சம் பேர் என்ஜாய் பண்ணுறான் பாருங்க இதை, அது we are happy.
ம்.
We don't have any regret. Cinema பண்ணல வந்தால் நம்ம நல்லா பண்ண போகிறோம், வரலான்றதாலும் we are not. அதுக்காக நம்ம வந்து ஸோ சோன் அதுதான் நீ நான் சொல்ல வரேன். சினிமா கனவுகளோடையே வந்து நீங்கள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபெடப் ஆகாதீங்க. உங்களுக்கு கிடைக்கிற ஒர்க்கை அதில் உங்கள் டேலண்ட்டை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெரைட்டியாக கேட்டு அழகாக அதில் ட்ராவல் பண்ணுங்க. டெக்னாலஜி சூப்பருங்க இன்றைக்கி, அன்பிலீவபிள் டெக்னாலஜி. இன்றைக்கி என்ன வேணால் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம் நீங்கள் டெக்னாலஜியில். நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த டெக்னாலஜியோட தான் நானும் ஒன்றுன்னு இருக்கேன். இப்போ ஒன்று, இப்போ நான் இப்போ வரும்போது ரெக்கார்டிங் இப்போ சொன்னேன், அந்த ஃபைல் அங்கேருந்து அங்கே வருது, இங்கேருந்து இப்போ வந்து அந்த மாதிரி ஈஸியாகி போச்சுங்க இப்போது.
ஃபாஸ்ட் ஆயிடுச்சு.
நீங்களும் ஒன்றும் பார்த்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னென்னா இப்போ சிங்கராக இருந்தால் நான் வந்து லைவாக ஒன்று சொல்லித்தர முடியாது.
அந்த ஒரு இது கனெக்டிவிட்டி போயிடுச்சு. இப்போ 1 to 1 eye contact போயிடுச்சே தவிர இந்த டெக்னாலஜியில் மற்றபடி still you can do wonders with music.
Yeah, definitely, கண்டிப்பாக. Thank you sir, thank you very much. மீண்டும் இன்னும் ஒரு அருமையான எபிசோடில் நம்ம சந்திச்சு இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி பேசணும். அதுதான் என்னுடைய ஆசை. அண்ட் இதுதான் முதல் எபிசோட். ஸோ நல்ல ஒரு துவக்கமாகவே இருக்கட்டும்.
கண்டிப்பாக.
Okay, thank you sir, thank you very much.
India glitz நேயர்கள் அனைவருக்கும், அதே போன்று இந்தியா கிளிட்ஸின் அனைத்து டெக்னிக்கல் கேபின் க்ரூ, அதே மாதிரி நந்தினி சிஸ்டர் உங்களுக்கும் நல்ல நல்ல ஒரு அருமையான ஒரு பொழுது. எனக்கு என்னென்னா இந்த மாதிரி மியூசிக்கல் தியரிஸும் இந்த மாதிரி மியூசிக்கல் ப்ராக்டிக்கல் ஆர்என்டியும் எல்லாரும் பண்ணணும். மியூசிக் தெரிஞ்சவங்க எல்லாரும் இது மாதிரி பண்ணி எப்போவுமே நான் சொல்லுவேன், நல்ல மியூசிக்கை கேளுங்க, நல்ல மியூசிக்கை வந்து ப்ளெஸ் பண்ணுங்கள், ஆராதிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி மியூசிஷியன்ஸும் இந்த ஆர்ட் ஃபார்மில் இருக்கிற எல்லாரும் வந்து டேலண்டட் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் உங்களான சப்போர்ட்டு கொடுங்க. அதுதான் என்னுடைய விருப்பம், என்னுடைய மனமார்ந்த நன்றி. Once again to all, one and all, always Kalaivani, let stays with all of us forever.
Thank you sir, thank you very much. நன்றி, வணக்கம்.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.